திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் வழங்கப்படும் விபூதி பிரசாதம் தனித்துவமும் மகிமையும் வாய்ந்தது. இது தீராத நோய்களையும் தீர்க்கும் குணமுடையது. சூரசம்ஹாரம் முடிந்தவுடன் தேவர்களே பன்னீர் மரங்களாக மாறி செந்தூரில் அருள்பாலித்ததாக புராண கதைகள் சொல்கின்றன. முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் ஆண்டு முழுவதும் பல்வேறு திருவிழாக்கள் கொண்டாடப்படுகிறது. இங்கு தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் வெளி மாநிலங்கள், வெளிநாடுகளில் இருந்தும் தினமும் ஏராளமான பக்தர்கள் வந்து சாமி தரிசனம் செய்து செல்கின்றனர். இங்கு ஆண்டுதோறும் திருவிழாக்கள் நடைபெறுகிறது. மாசி திருவிழா, ஆவணி திருவிழா, கந்த சஷ்டி திருவிழா பிரசித்தி பெற்றது. சூரசம்ஹாரம். சூரபத்மனுடன் போரில் வென்று மயிலாகவும் சேவலாகவும் தன்னுடன் வைத்து கொண்டவர் முருகப்பெருமான். திருச்செந்தூர் திருத்தலம் ஜெயந்திபுரம் என்றழைக்கப்படுகிறது. இந்த புண்ணிய தலத்தில் தினமும் காலையில் பக்தர்களுக்கு பன்னீர் இலையில் விபூதி வைத்து பிரசாதமாக வழங்கப்படுகிறது. கடற்கரையில் அசுரர்களை வதம் செய்த பின்னர் முருகப்பெருமான் திருச்செந்தூரில் ஜெயந்திநாதராக சுப்பிரமணியராக எழுந்தருளி அருள்பாலிக்கிறார். முருகனின் பெருமையை துதித்த வேதங்கள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து செந்திலோனின் மகிமையை விளக்கும் பன்னீர் மரங்களாக இவ்விடத்தில் தோன்றின என்பது புராணம். தங்கமாக மாறிய விபூதி. பன்னீர் இலையில் காணப்படும் 12 நரம்புகள் முருகனது 12 கரங்களை நினைவூட்டுவனாக அமைந்துள்ளன. 350 ஆண்டுகளுக்கு முன் திருவாவடுதுறை ஆதீனத்தை சேர்ந்த ஸ்ரீலஸ்ரீ தேசிகமூர்த்தி தம்பிரானவர்கள் செந்தூர் மேலக்கோபுரத்தை நிர்மாணித்தார். பொருள் பற்றாக்குறை ஏற்படவே கூலியாட்களுக்கு கூலிக்கு பதிலாக இலை விபூதியை கொடுத்து தூண்டுகை விநாயகர் கோவிலை தாண்டிச் சென்ற பின் திறந்து பார்க்கும்படி கூறினாராம். அதன்படி திறந்து பார்த்தபோது தத்தம் வேலைக்குரிய கூலி வைக்கப்பட்டிருப்பதை பார்த்து மெய் சிலிர்த்தனர் என்கிறது கோவில் வரலாறு. விபூதி பிரசாதம். சூரபத்மனை வதம் செய்து முடிந்த பின் போய் காயங்கள் ஆற வேண்டும் என்பதற்காக முருகப்பெருமான் தன் பரிவாரங்களுக்கு 12 கைகளினால் விபூதி பிரசாதம் வழங்கினார் என்கிறது ஸ்தல புராணம். முருகப்பெருமான் தன் 12 கரங்களால் விஸ்வாமித்திரரின் காசநோய் நீங்குவதற்காக திருநீறு அளித்ததன் தாத்பரியம் இது என விவரிக்கிறது ஸ்தல புராணம். என்னென்ன நோய்கள் தீரும்? தாரகாசுரனை வதம் செய்தவனே, வலிப்பு, காசம், குஷ்டம், சுரம், மேகவெட்டை, குடல் புண், புற்றுநோய், பிசாசு மற்றும் மனபயம் என்னும் நோய்கள் அனைத்தும் பன்னீர் இலையில் வைத்து தரப்படும். உன் திருநீற்றை பார்த்த மாத்திரத்தில் பறந்தோடி மறைந்துவிடும். ஆதிசங்கரர் திருச்செந்தூரில் பாடிய சுப்பிரமணிய புஜங்கத்தில் இவ்வாறு குறிப்பிடுகிறார். இத்தகைய சிறப்பு வாய்ந்த elai viboothi பிரசாதத்தை திருச்செந்தூர் செல்லும் பக்தர்கள் இனி மறக்காம கேட்டு வாங்கிட்டு வாங்க.